அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்களுடைய பொன்னான ஆதரவை கொடுங்க. பொதுவாக ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே, நோட்டை எடுத்த உடனே கட்டத்தை, ராசி கட்டத்தை பார்த்து எப்படி பலன் சொல்கிறது அப்படிங்கிறதுல நிறைய பேருக்கு, ஜோதிடர்களுக்கு, ஜோதிடம் கற்றுக்கிட்டு இருக்க மாணவர்களுக்கு, ஏற்கனவே ஜோதிடம் பயின்று அனுபவத்தில் ஜா ஜாதகத்தை பற்றி கிரக ஆராய்ச்சிகளை பண்ணி எப்படி பலன் சொல்கிறது அப்படின்னு குழப்பத்தில் இருக்கிற மாணவர்களுக்கும் இந்த ஜாதகம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் இது ஒரு அனுபவ ஜாதகம். இந்த ஜாதகர் வந்து பனிரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சில் சைக்கிளில் போகும் பொழுது இடி தாக்கி அங்கனே அந்த இடத்துலையே கருகி, உடல் கருகி இறந்து போயிட்டார். அவருடைய ஜாதகம். இந்த ஜாதகத்துடைய கிரக ஆராய்ச்சி பார்க்கும் பொழுது உங்களுக்கு எளிதாக ஈஸியாக புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஜாதகத்தை ஓரளவு பார்த்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா பலன் சொல்கிறது, ஜாதகத்தில் கிரக ஆராய்ச்சி எப்படி பண்ணுறது, பலன் எப்படி சொல்கிறது அப்படிங்கிறதுல இருக்கிற அந்த குழப்பங்கள் ஓரளவு குறையும்னு நினைக்கிறேன். நிறைய கற்றுக்கிட்டாலும், ஜாதகத்தை பற்றி ஜோதிடத்தை பற்றி நிறைய கற்றுக்கிட்டாலும் பலன் சொல்கிறதுல ஏகப்பட்ட குழப்பங்கள் வரும். தொண்டை வரைக்கும் வார்த்தைகள் வரும், வாய் வழியாக வெளியே அந்த பலன் எப்படி சொல்கிறீங்கிற வார்த்தைகள் வராது. அதனால் இது போன்ற ஜாதகங்களை நீங்கள் ஒரு ப பத்து இருபது ஜாதகங்களை அடிக்கடி உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய வீட்டில் ஒய்ஃபு, குழந்தைகளுடைய ஜாதகம், ரிலேஷன்ஸுடைய ஜாதகங்கள், இதையெல்லாம் வந்து இந்த இந்த மாதிரி இந்த கிரக இந்த ஜாதகத்தில் மாதிரி கிரக ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஓரளவு ஈஸியாக உங்களுக்கு பலன் சொல்ல வந்துடும். நீங்களும் சிறந்த ஜோதிடராக இப்போ வந்துடுவீங்க அப்படிங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இருக்குது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் கிரக ஆராய்ச்சி பண்ணுவோம். இப்போ இந்த ஜாதகர் வந்து இருபத்தேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பிறந்திருக்காரு. பிறந்த நேரம் எட்டு இருபது பிஎம். நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம், ஆயில்யம் ரெண்டு, கடக ராசி. லக்னம் வந்து ரிஷப லக்னம். புதன் திசை இருப்பு வந்து ஒம்பது வருஷம் ஏழு மாதம் பத்து நாள். இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம். முதல்ல இவருடைய குணங்களை பற்றி கொஞ்சம் கிரக ஆராய்ச்சி பண்ணுவோம். இவர் ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்காரு. லக்னாதிபதி ஐந்தாம் இடத்துல கன்னி ராசியில் அமர்ந்து சுக்கிரன் நீசம் அடைஞ்சிட்டார். ஆக லக்னாதிபதி நீசம்.
அதுபோக லக்னத்தில் கேது, சனி ராகுவினுடைய லக்னத்துக்கு சனி ராகுவினுடைய பார்வை கிடைக்குது. செவ்வாயினுடைய பார்வை நாலாவது பார்வையாக லக்னத்தை பார்த்துடுறாரு. ஆக சனியும் செவ்வாயும் ஒரு ராசியை எந்த ராசியை எந்த கட்டத்தை ப ராசி கட்டத்தில் எந்த கட்டத்தை பார்க்குறாங்களோ அந்த இடம் வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட விதி இருக்குது. சனியும் செவ்வாயும் சேர்ந்து ஒரு இடத்த பார்த்தாங்கன்னா அந்த இடம் வந்து பாழ்படும், பாதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜோதிட அமைப்பு விதி இருக்குது. அந்த விதிப்படி பார்த்தீங்கன்னா தீய கிரகங்களுடைய பார்வை சனி, ராகு, செவ்வாய், கேது இந்த தொடர்பு லக்னத்துக்கு இருக்கிறதுனால லக்னாதிபதி நீசமாக வேறு போனதுனால சூரியன் வேறு சுவாதி ரெண்டில் அமர்ந்து நீசமாயிருச்சு. ஆக எண்ணம் சிந்தனை எல்லாமே ஒரு தவறான சிந்தனை இவருக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரலாம். இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பெண்கள் விஷயத்தில் ஒஸ்ட்டு கேரக்டர். அதனால் பத்து பெண்களுக்கு மேலே அவருடைய தொடர்பில் இருந்திருக்கிறார். அதனால் இந்த ஜாதகர் வந்து ஒரு மோசமான ஒரு குணநலன்களை கொண்ட ஜாதகர் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் வந்து கன்னி ராசியில் உத்திராடம் ரெண்டில் ஒரு டிகிரியில் நாற்பத்தி நாலு விகலையில் இருக்கார். பக்கத்திலே பார்த்தீங்கன்னா குரு, ரிஷப லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி குரு உத்திராடம் ஒன்றில் சிம்ம ராசியில் இருபத்தொம்போது டிகிரியில் இருக்கிறார். கிட்டத்தட்ட ரெண்டு டிகிரி தான் வித்தியாசம். நெருங்கி நெருங்கி அட்டமாதிபதியே நெருங்கி இருக்கிறாரு லக்னாதிபதி. ஆக இதுவே ஒரு ஆயுள் தோஷம் அப்படின்னு எடுத்துக்கலாம். கிரக யுத்தத்தில் இந்த ஜாதகர் லக்னாதிபதி இருக்கிறதுனால வாழ்க்கையே வந்து ஒரு போராட்டமான அமைப்பாக தான் தெரியுது. அதே சமயம் இங்கே பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதி மாரகாதிபதி சந்திரன் வந்து மாரகத்தை கொடுக்கக்கூடிய சந்திரன் வந்து ஆட்சியாக இருக்கிறார். லக்னாதிபதி வீக்காக இருக்கிறாரு, மாரகாதிபதி ஆட்சியாக இருக்கிறார். அதனால் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சனியும் செவ்வாயும் சேர்ந்து லக்னத்தை பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் அட்டமாதிபதியான குருவையும் பார்த்து ரெண்டு இரு ஜ இரு கிரகங்களுமே அஷ்டமாதிபதி குருவை வந்து பார்வை செய்கிறாங்க. அதனால் அஷ்டம அஷ்டமம் அதாவது ஆயுள் தோஷம் வலுத்திருக்குது.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த லக்னாதிபதி சுக்கிரன் நீசம். இந்த நான்காம் அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசை, இது முதல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம். இவருடைய பூர்வீகம் வந்து ஓரளவு கௌரவமான நிலமூலங்களோட ஓரளவு கௌரவமாக வாழ்ந்த குடும்பம். காலப்போக்கில் எல்லாத்தையுமே விற்றுட்டு குடியிருக்கிறது கூட வீடு இல்லாமல் ஒரு சின்ன குடிசையில் குடியிருந்தாங்க. மழை பெஞ்சால் எல்லாமே ஒழுகும். இந்த ஜாதகர் அப்படி இடத்துல தான் வ வசி வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வெ பெரும்பாலும் வெளியிலேயே வெயில்லையே வந்து வெளியில் வீட்டுக்கு வெளியே படுத்து த கட்டாந்தரையில் படுத்து தூங்கி கொண்டு தூங்கிக்கிட்டு இருக்க இருந்த ஜாதகம். ஏன்னா வசதி வாய்ப்பு எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு. அதனால் இது என்ன காரணம் அப்படின்னா அஷ்டமாதிபதி நாலாம் இடத்துல வந்து உட்காந்து சொத்து சுகங்களை அந்த நான்காம் அதிபதி வீடு நான்காம் அதிபதிக்கு வீடு கொடுத்த சூரியன் சுவாதி ரெண்டில் போய் நீசமாகி போனதுனால சொத்து சுகங்கள் வண்டி வாகனங்கள் எதுவுமே இல்லை. கடைசி வரைக்கும் ஒரு சைக்கிளில் தான், ஒரு பழைய சைக்கிள் தான் வச்சுருந்தார் இந்த ஜாதகர். அப்படின்னால் அதனால் இப்போ சொத்து சுகங்களும் இல்லை. இந்த நாலாம் இடம் அப்படிங்கிறது வந்து தாயாருடைய ஸ்தானம், தகப்பனாருடைய ஆயுள் ஸ்தானம். இவருடைய பதினாறு வயசில் தந்தையார் வந்து இறந்து போயிட்டார். தாயாரும் அந்த ப அடுத்து ஒரு மூணு வருஷத்தில் இறந்து போயிட்டாங்க. ஆக சொத்து சுகங்கள், வண்டி வாகனங்கள், தாயார் தகப்பன் எல்லாமே இந்த ஜாதகத்தில் தோஷமாயிருச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா திருமணஸ்தானத்துக்கு வருவோம். இவருடைய லக்னாதிபதி சுக்கிரன் ஏற்கனவே நீசமாயிருச்சு. சுக்கிரன் நீசமானாலே வந்து அந்த ஜாதகர்களுக்கு பெண் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த ஜாத ஜோதிடத்தில் சொல்லுவாங்க. அதனால் இந்த சனி ராகு, சனி வந்து ஏழில் இருக்கிறதுனால திருமணம் வந்து தாமதத்தை ஏற்படுத்தும், திருமண வாழ்க்கையில் குழப்பத்தை ஏற்படுத்தும். இவருக்கு நாற்பது வயசில் தான் திருமணமே ஆனது. அப்படி ஆகி திருமணமாகி ஒரு வருஷத்துலேயே வந்து அந்த மனைவி பார்த்தீங்கன்னா மனைவியை சொல்லக்கூடிய கிரகத்தை சொல்லக்கூடிய ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து பஸ் பத்தாம் இடத்துல, லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால அதிகாரமுள்ள மனைவி. ஆக அதிகாரமாக பேசிட்டு டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க. அதனால் அடுத்து வந்து இரண்டாவது மனைவி, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு பதினொன்று தொடர்பு, ஏழாம் அதிபதியும் பதினோராம் அதிபதி தொடர்பு இருந்துச்சுன்னு சொன்னால் தார இருதார யோகம் அமைஞ்சிரும். பார்த்தீங்கன்னா பதினோராம் அதிபதி குரு, ஏழாம் அதிபதி செவ்வாய், இதனுடைய தொடர்பு இங்கே இருக்குது. செவ்வாய் வந்து குருவை வந்து ஏழாவது பார்வையாக சமசப்தமாக குருவும் செவ்வாயும் பார்வை இருக்கிறதுனால இங்கே இரண்டாவது தாரத்துக்கு ஒரு அமைப்பு ஏற்படுது. அதனால் இரண்டாம் தாரம் ப கல்யாணம் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஆண் குழந்தைகள் இருந்து இருக்கிறாங்க. இந்த மாதிரி அமைப்புள்ள ஜாதகத்துக்கு முதல்ல லக்னாதிபதி பலமாக இருக்காரா அப்படின்னு பார்க்கணும். அஷ்டமாதிபதி பலமாக இருக்காரா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய இறப்பு வந்து பன்னிரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் திசையில் புதன் புத்தி நடக்குது. இந்த சந்திரன் யார்? ரிஷப லக்னத்துக்கு மாரகாதிபதி, மூன்றாம் அதிபதி சந்திரன் ஜாதகத்தில் வலுவாக இருக்கிறார். புதன் புத்தி புதன் புத்தி நடக்குது. சைக்கிளில் வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது இடி விழுந்து உடல் கருகி இறந்துட்டார். அதனால் இந்த ஜாதகம் கிரக ஆராய்ச்சிகளை பற்றி பார்க்கும் பொழுது நீங்கள் இப்படி கவனமாக கிரகங்களை ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஜோதிட பலன் வந்து ஈஸியாக நீங்கள் சொல்லிடுவீங்க. இந்த சனியும் செவ்வாயும் ஒரு சேர ஒரு இடத்த பார்த்தாலே அந்த இடம் வந்து பாதிக்கப்படும். அதுக்கு வந்து எப்படின்னு சனி செவ்வாய் தொடர்பு இருந்துச்சுன்னா விருண யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது துர்மரண யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இரத்த தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்ரே அடிக்கடி ஏதாவது ஆப்ரேஷன், உடல்லேருந்து உடம்புலேருந்து ரத்தம் அடிக்கடி வெளியேறும். ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, இல்லாட்டி எங்கேயாவது கீழே விழுந்து ரத்தம் விழுகும். இந்த மாதிரியான அமைப்பில் காமிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு எட்டில் செவ்வாய். ஆக லக்னத்துக்கு எட்டுலேயே சந்திரனுக்கு எட்டுலேயே செவ்வாய் இருந்தாலே வந்து அது ஒரு விருணயோகம், விபத்து தோஷமுள்ள ஜாதகம். அடிக்கடி ஏதாவது ஆப்ரேஷன் பண்ண வேண்டி வரும், கீழே விழுந்து ரத்தம் வெளியேற வேண்டி வரும், இந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஏதாவது சி ஒரு தடவை நகம் வந்து விரல் நகம், பெருவிரல் நகம் வந்து அடிபட்டு ரத்தம் வெளியேறி பெருவிரலை எடுத்துட்டாங்க. அதே மாதிரி ஒரு தடவை சைக்கிளில் போகும்போது பள்ளத்தில் இருட்டு இருளில் இரவு நேரத்தில் சைக்கிளில் பயணம் பண்ணும்போது பள்ளத்தில் விழுந்து உடம்புல இரத்த காயம் ஏற்பட்டுருச்சு. இன்னும் சிலர் வந்து இந்த ஜாதகரை வந்து கொலை செய்வதற்கு தேடி ஆயுதங்களோடு வந்து இவரை விரட்டி அந்த மாதிரி தேடி அலைஞ்சு தப்பிச்சு அதில் வந்து தப்பிச்சு வந்து வந்திருக்கிறார். இப்படியெல்லாம் அடிக்கடி வந்து இரத்த தோஷங்களை காமிக்கக்கூடிய ஜாதகம். சந்திரன் அதுக்கு எட்டில் செவ்வாய், சனி செவ்வாய் லக்னத்துக்கு தொடர்பு, இதெல்லாம் வந்து விருண யோகம் துர்மரண யோகம் அப்படிங்கிறதெல்லாம் காமிக்கும். இதில் அவர் இறக்குற அன்னைக்கு கோச்சார கிரகங்களை பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் இருக்க செவ்வாய்க்கு கோச்சார செவ்வாய் அதனுடைய தொடர்பு இந்த கும்பராசியில் அன்னைக்கு இந்த ஜாதக செவ்வாய் மேலே இந்த கோச்சார செவ்வாய் வந்து மோதுறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி கோச்சார சனி மிதுன ராசியிலிருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையாக அஷ்டமாதிபதி இந்த லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி குருவை வந்து பார்வை செஞ்சிடறார். ஆக இங்கே செவ்வாய் சனியுடைய தொடர்பு இந்த அஷ்டமாதிபதிக்கு ஏற்பட்டுருது. ஆக இந்த மாதிரி ஏற்பட்டதுனால துர்மரணம், இடி விழுந்து உடல் கருகி இந்த ஜாதகர் இறந்துட்டார். பொதுவாக இந்த செவ்வாய் கோச்சார செவ்வாய் ஜாதக செவ்வாய் மேலே கோச்சார செவ்வாய் வரும்பொழுது இல்லை அஷ்டமாதிபதி மேலே இருக்கிற இடத்துல கோச்சார சனி என்னுடைய தொடர்பு ஏற்படும் பொழுது இப்படியெல்லாம் ஏற்படும் பொழுது ம ஆயுள் முடியும், மரணம் நிகழ்ந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பலன் சொல்லுவாங்க. அது இந்த ஜாதகத்தில் சரியாகவே இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த நாலாம் அதாவது இந்த ஏழாம் இடத்துல பார்த்தீங்கன்னா அஷ் அஷ்டவர்க்க பரலில் இருபத்தி ஒரு பரல் தான் இருக்குது விருச்சிக ராசியில். ரிஷப லக்கணத்துக்கு ஏழாவது இடம் விருச்சிக ராசி. அதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு பரல் தான் இருக்குது, ரொம்ப குறைவாக இருக்குது. அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தில் இருபத்தி மூணு பரல் தான் இருக்குது. அதே மாதிரி விரயஸ்தானத்தில் பன்னிரெண்டாம் இடத்துல இருபது பரல்கள் தான் இருக்குது. ஆக தூக்கம் இல்லை, எல்லா பாக்கியமும் அடிபட்டு போயிடுச்சு, திருமண வாழ்க்கையில் தோஷம், இப்படியெல்லாம் வந்து இருக்கிறதுனால நீங்கள் இந்த மாதிரி கிரக ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஜோதிடராகலாம், சிறந்த பலனை சொல்லிடலாம். அதனால் ஜோதிடம் கற்றுக்கிறவங்க ஜோதிடம் கற்றுக்கிட்டு பலன் எப்படி சொல்கிறது அப்படின்னு தெரியாமல் குழப்பத்தில் இருக்கிறவங்க இந்த ஜாதகத்தை மாதிரி ஒரு பத்து ஜாதகங்களை இருபது ஜாதகங்களை நீங்கள் அடிக்கடி போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் சிறந்த ஜோதிடராயிடலாம் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கு, உங்களுடைய மாணவர், உங்களுடன் பயின்று கொண்டிருக்கிற மாணவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஜாதகத்தை அவசியம் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது போன்ற ஜாதகங்களை நாம் அடுத்தடுத்து வீடியோக்குள்ளே பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.